போதைப் பொருள் பயன்படுத்திய வழக்கில் கைதான நடிகர் ஸ்ரீகாந்தை ஜூலை ஏழாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க சென்னை எழும்பூர் நீதிமன்ற மாஜிஸ்திரேட் தயாளன் உத்தரவிட்டுள்ளார்.
ரோஜாக்கூட்டம் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவுக்கு அறிமுகமானவர் ஸ்ரீகாந்த். தனி கதாநாயகனாக நடித்து வந்த இவர் சமீப காலமாக இணை கதாபாத்திரங்களிலும் நடித்து வருகிறார். இந்நிலையில் கொகைன் எனப்படும் போதைப் பொருள் வாங்கி உட்கொண்டதாக ஸ்ரீகாந்த் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. சென்னை நுங்கம்பாக்கத்தில் கடந்த மாதம் தனியார் மதுபான விடுதியில் தகராறு எழுந்தது. இதில் அதிமுக ஐ டி விங் நிர்வாகி பிரசாத், அஜய் வாண்டையார் இவர்களுடன் பிரபல ரவுடி சுனாமி சேதுபதி ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். அவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணையில் போதைப் பொருள் கடத்தலில் தொடர்பிருப்பதும் இவர்களிடமிருந்து நடிகர்கள் மற்றும் தமிழ்நாட்டின் முக்கிய புள்ளிகள் போதைப் பொருட்கள் வாங்கியதும் தெரிய வந்தது. மேலும் பிரசாத் மற்றும் பிரதீப் குமாரிடம் விசாரணை நடத்தியதில் நடிகர் ஸ்ரீகாந்துக்கு சப்ளை செய்யப்பட்டது கண்டுபிடிக்கப்பட்டது. ஒரு கிராம் கொகைன் பன்னிரண்டாயிரம் ரூபாய் என விற்பனை செய்யப்பட்ட நிலையில் ஸ்ரீகாந்த் அடிக்கடி அதை வாங்கியதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து போதைப் பொருள் தடுப்பு நுண்ணறிவு பிரிவு போலீசார் நடிகர் ஸ்ரீகாந்தை நுங்கம்பாக்கம் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று சுமார் ஆறு மணி நேரத்திற்கும் மேலாக விசாரணை நடத்தினர். அத்துடன் சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் ஸ்ரீகாந்துக்கு மருத்துவ பரிசோதனை செய்யப்பட்டது. இதில் கொக்கைன் போதைப் பொருள் பயன்படுத்தியது உறுதி செய்யப்பட்டது. இதனையடுத்து மீண்டும் அவரிடம் நடத்திய கிடுக்குப்பிடி விசாரணையில் நாற்பது முறைக்கு மேல் போதைப் பொருள் வாங்கியதாக வாக்குமூலம் அளித்திருக்கிறார். ஒரு கிராம் கொக்கைன் பன்னிரண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கியதாக அவர் தெரிவித்திருக்கிறார். இதனையடுத்து மூன்றாவது குற்றவாளியாக சேர்த்த காவல்துறையினர் ஸ்ரீகாந்தை கைது செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இவர் யார் யாருக்கு போதைப் பொருள் விருந்தளித்தார் என்பது குறித்தும் விசாரிக்க போலீசார் திட்டமிட்டுள்ளனர். இதற்கிடையே போதைப் பொருள் சம்பவத்தில் கழுகு பட நடிகர் கிருஷ்ணாவுக்கும் தொடர்பிருப்பதாக கூறப்படும் நிலையில் விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டால் இன்னும் யார் யார் சிக்குவார்களோ என கோலிவுட்டில் சலசலப்பு ஏற்பட்டுள்ளது.